அடுத்தது பண வரவெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து கொடுத்த பணம் வரணும் இல்லையா? இப்ப நம்ம ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டோம், நம்பி கடன் கொடுத்துட்டோம், அவனை ஒண்ணுமே இல்லாம நம்ம ஒரு டாக்குமெண்ட் இல்லாம கொடுத்துட்டோம், மன உளைச்சலே இதனாலையும் வருது. அப்போ இந்த கொடுத்த பணம் கொடுக்கும் போது இந்த மன உளைச்சல்னு ஒண்ணு போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இந்த நம்பரோட எழுதிக்கோங்க. அப்ப உங்களுக்கு ரெண்டுமே நல்ல ஒரு வேலை செய்யும். அப்ப கொடுத்த பணம் நம்மளுக்கு கை கூடி வர ஏழு ஒன்பது மூன்று ஐந்து ஒன்பது நான்கு ஏழு இரண்டு ஒன்பது இத சிகப்பு பேனாவில் எழு எடுத்துக்கோங்க. ஏன்னா முருகன் தான் இதுக்கு அதிபதி. அப்ப இந்த முருகனை வந்து தேடி போகணும் நம்ம. முருகன் நம்ம கிட்ட இருக்க மாட்டாரு, அவர் எங்கேயோ போய் மலை உச்சியில இருப்பாரு, நம்ம தான் தேடி போகணும். அப்ப கொடுத்த பணம் நம்மளை தேடி வருவதற்கு இந்த சிகப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதையும் அதே ப்ராசஸ்ல எழுதுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்ப கொடுத்த பணம்
அதே ப்ராசஸ் சொல்லிடுங்க, ஏன்னா இது தனி வீடியோ வரும் இல்லையா?
நாற்பத்தைந்து முறை கண்டிப்பா நோட்ல எழுதணும், உங்க கையில எழுதணும், சிகப்பு பேனால எழுதணும், ஒரு வட்டம் போட்டு அதுல எழுதி உங்க பர்ஸ்ல வச்சுக்கணும். அப்போ யாருக்கு கொடுத்தீங்களோ அவங்களுடைய பேரை கடைசியில கீழே போட்டு அவர்களிடம் என் பணம் வரணும். இதை நீங்க எழுதிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பணம் திருப்பி கிடைச்சிரும்.
ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மறுபடியும் ஒரு தடவை வேணாம் சொல்லிடுங்க.
நம்பர் சொல்றதா இல்ல ப்ராசஸ்?
நம்பர் நம்பர் சொல்லிட்டு.
ஓகே, ஏழு ஒன்பது மூன்று ஐந்து ஒன்பது நான்கு ஏழு இரண்டு ஒன்பது. இத சிகப்பு பேனாவால உங்களுடைய இடது கையில எழுதிக்கோங்க. ஒரு வட்டம் போட்டு அதுல உங்களுடைய பேர் எழுதி என்னுடைய பணம் திருப்பி வர வேண்டும்னு உங்களுடைய நட்சத்திரம், ராசி, யோகம், கரணம், திதி எல்லாத்தையும் எழுதி எனக்கு அந்த வட்டத்தை விட்டு கொஞ்சம் கூட வெளியில போக கூடாது. அந்த வட்டம் போட்டதை டச்சும் பண்ணக்கூடாது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. அது எழுதிக்கோங்க. அதை பர்ஸ்ல மடிச்சு வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு நோட்டு போட்டு நாற்பத்தஞ்சு முறை எழுதணும். இந்த நாற்பத்தஞ்சுங்கிறதுக்கு ஒரு கணக்கு இருக்குங்க. ஒன்பது ஒன்பது தான் பாக்கியம். அதை அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த நாற்பத்தஞ்சு. புரியுதுங்களா? கண்டிப்பா இதை செஞ்சுட்டு வாங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.